ஹாய் ஆல், இன்னைக்கு நம்ம பத்தே நிமிஷத்தில் ஒரு ஹல்வா எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாமா? அது பேர் தாங்க பாம்பே ஹல்வா. வாங்க அது எப்படி பண்ணலான்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் கார்ன்ஃப்ளவர், அதுக்கு ஒரு ரெண்டு கப்பு தண்ணி தேவைப்படுங்க. தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் ரெண்டு கப்பு சர்க்கரை, அப்புறம் ரெண்டு கப்பு தண்ணி, இதுதாங்க மெஷர்மெண்ட். சுகரும் வாட்டரும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. நல்லா ஒரு பாயில் வரட்டும். பாயில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற கார்ன்ஃப்ளவர் இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம ஊற்ற போகிறோங்க. ஸோ இப்போ இந்த அளவுக்கு பாயில் வந்ததுக்கப்புறம் இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்சரை வந்து இதில் நம்ம ஊற்றிக்க போகிறோம். ஊற்றிட்டு சிம்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா டக்குன்னு ஒரு மாதிரி அடி பிடிச்சிடும். ஸோ சிம்லேயே வச்சு மெதுவாக இதை வந்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நல்லா வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க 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 இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கன்சிஸ்டன்சி வந்துடும். அது வந்து அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூளும் ஃபுட் கலரும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்களேன் கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பாம்பே அல்வானாலே நமக்கு இந்த கலர் தான், இல்லாட்டி நம் எல்லோ கலர் கூட இருக்கலாம். ஸோ சாய்ஸ் உங்களோடது, நீங்கள் எந்த கலர் வேணால் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். அப்புறம் கூடவே வந்து நிறைய கேஷ்யூ நட்ஸ் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நெய் சேர்த்துக்கலாம். எனக்கு ஓவராலாக வந்து ஒரு ஹாஃப் கப் நெய் வந்து நான் அதில் சேர்த்துருப்பேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நம்ம ஆட் பண்ண பண்ண அந்த ஹல்வா வந்து அந்த கடாயை விட்டு நல்லா வந்து ஒட்டாமல் வரும். ஸோ அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அது வந்ததுக்கப்புறம் நம்ம அதை வந்து செட் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் ஒரு கண்டெய்னரில் நல்லா நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த ஹல்வாவை நம்ம அதில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். லாஸ்ட்டாக மேலேயும் கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸ் வந்து நான் கிரேட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நல்லா தூவிக்கலாங்க. நான் வந்து இது கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை வந்து நான் செட் ஆகிற வரைக்கும் நான் விட்டுட்டேங்க. விட்டதுக்கப்புறம் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு அதில் இந்த ஹல்வாவை நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான நமக்கு இந்த பாம்பே ஹல்வா கிடச்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்ஸில் நீங்கள் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா டக்குன்னு இதை பண்ணிடலாம். திடீர்னு நமக்கு ஒரு ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கா, இதை வந்து செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங் my videos. Thank you.